கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்கள் அதுனா மிதுன ராசி சொல்லாங்க. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு கஷ்ட காலத்துல வாழ்ந்தாலும் சரி, மத்தவங்க கிட்ட உதவி கேட்டும் நிக்க மாட்டாங்க, மத்தவங்களை தொல்லையும் பண்ண மாட்டாங்க. குறிப்பா தான் கிட்ட இந்த இல்லாத நிலையில யாராவது உதவி கேட்டு வந்தாலும் தன்னால முடிஞ்ச உதவியை செய்யக்கூடியவங்க. இன்னும் கரெக்டா சொன்னா 4 பேர்கிட்ட பிச்சை எடுத்தாவது இந்தாமா என்னால முடிஞ்சதுன்னு சொல்லி அவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்க, இலகன மனசுக்கு சொந்தக்காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய பேச்சு அப்படிங்கிறது கோப தாபங்களை அடக்கிக்கிட்டு இவங்க அனுசரணையா பேசுறது மத்தவங்களுக்கு இவங்க பொய் பேசுற மாதிரி தோணும். ஏன் இவங்க சரியில்லைன்னு கூட உங்களுக்கு தோணலாம். ஆனா இவங்க அளவுக்கு யாரும் சரியானவங்க இருக்க முடியாது. இவங்க உங்களுக்கு முட்டாள் மாதிரி கூட தெரியலாம். ஆனா இவங்கள மாதிரி புத்திசாலியும் மத்தவங்களுடைய குணநலம் அறிந்து நாகரிகமா வாழக்கூடியவங்களை நீங்க பார்க்கவே முடியாது. மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் இப்படிதான். இவங்களுக்கு நிகரா இவங்களை மட்டும்தான் வைக்க முடியும். எப்படி வந்துட்டு தங்கம் எப்படி அடிச்சாலும் உதைச்சாலும் நெருப்புல போட்டு வாட்டினாலும் வதக்கினாலும் என்ன பண்ணாலும் தன்னுடைய தரம் குறையாமல் இருக்குதோ அதற்கு நிகரானவங்க தான் மிதுன ராசிக்காரங்க. நீங்க என்ன வேணா பண்ணுங்க, எவ்வளவு வேணா கஷ்டப்படுத்துங்க, ஏன் கோடான கோடி பேர் தப்பானவங்க இருக்கக்கூடிய இடத்துல மிதுன ராசி இருந்தாலும் தன்னுடைய கேரக்டரை மாத்தவே முடியாது. தண்ணியும் எண்ணெயும் ஒண்ணு சேருமா? சேராது. அதுதான் இவங்க. புரியுதுங்களா? தூய மனசுக்காரங்க, துன்பத்திலையும் துயரத்திலையும் துவண்டு போகாதவங்க, திரும்ப திரும்ப முயற்சி செய்து எப்படியும் மேல வரணுன்ற குறிக்கோளோடு வாழக்கூடியவங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோ பதிவு மிகப்பெரிய வரப்பிரசாதமா இருக்க போகுது. கடவுள் அனுகிரகத்தினால வரக்கூடிய 2025ஆம் ஆண்டு அப்படிங்கிறது மிதுன ராசிக்கு கோடீஸ்வர யோகத்தை கொண்டு வந்திருக்கு. எவ்வளவு பண பிரச்சனைல எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்க, கழுத்து நெரிக்குது, எங்கேயாவது போயிடலாமா, வாழ்க்கையே முடிஞ்சிச்சு, எவ்வளவு கஷ்ட காலத்தை கடந்து வந்திருக்கீங்க. போனது போகட்டும், இனிதான் மிதுன ராசியுடைய ஆட்டமே ஆரம்பமாக போகுதுங்க. பொறுத்தது போதுங்க, பொங்கி எழுந்துருங்க அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். எவ்வளவுதான் உங்களுக்கு கோபம் வந்தாலும் நீங்க நாகரிகம் தெரிஞ்சவங்க, புத்தி இருக்கிறதுனாலதான் புத்திசாலித்தனமா அவங்க புரியாம பேசிட்டு இருக்காங்க. நேரமும் காலமும் பதில் சொல்லும். என்ன வந்துட்டு மத்தவங்களுக்கு ப்ரொஜெக்ட் பண்றதுக்கான ஒரு காலம் வரும்னு சொல்லிட்டு பொறுமையின் சிகரமா வாழக்கூடிய உங்களுக்கு நீங்க சொல்லாமலேயே கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு முழுமையா இருக்கிறதுனாலவோ என்னவோ தெரியலங்க, வரக்கூடிய 2025 உங்களுக்கான ஆண்டா பிறந்திருக்கு. மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேங்க. 12 ராசியில 2025 டாப்பா இருக்கிறது உங்களுக்கு மட்டும்தான். 100க்கு 100% உங்களுக்கு மட்டும்தாங்க யோகமான பலன்னு சொல்லலாம். மத்த ராசிக்காரர்களுக்கு கூட கொஞ்சமாவது பலன்கள் தடுமாறுங்க. ஆனா மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நடக்கக்கூடிய எல்லாமே நல்லதாவே நடக்கும். என்னென்ன எதிர்பார்ப்புகள் நீங்க வச்சீங்களோ, கடவுள்கிட்ட போய் கண் கலங்கி நிக்கிறப்போ உங்களுடைய எதிர்பார்ப்பு என்னவாக இருந்ததோ அது எல்லாமே நடக்க போகுதுங்க. 2024 உங்களை ஏமாத்திட்டு போனாலும் புது வருஷ பிறப்பா வரக்கூடிய இந்த 2025 உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்திருக்குங்க.
இப்போ நம்ம எல்லாருக்குமே தமிழ் வருட பிறப்பை விட ஆங்கில வருட பிறப்பு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. இந்த வருஷத்துடைய பலன்கள் அப்படிங்கிறது நவகிரகங்களுடைய அமைப்பை பொறுத்தும், கிரக நிலையுடைய மாற்றத்தை பொறுத்தும், கிரகங்களுடைய பெயர்ச்சியை பொறுத்தும் உங்களுக்கு பலன்கள் அமையும். குறிப்பா 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதத்துக்கு பிறகு ராகு பெயர்ச்சி இருக்கு, கேது பெயர்ச்சி இருக்குங்க. அடுத்து வரக்கூடிய ஏப்ரல் மாதமே குரு பெயர்ச்சியும் நடக்க இருக்கு. குறிப்பா இப்ப ரிஷப ராசியில இருக்கக்கூடிய குரு பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறாரு. அடுத்ததான் மீன ராசியில உள்ள குரு பகவான் கும்ப ராசிக்கு மாற போறாரு. கன்னி ராசியில இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்ம ராசிக்கு மாற போறாரு. சிம்ம ராசிக்கு இந்த கேது பகவானுடைய மாற்றம் தான் சாணக்கிய கேதுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். இதன் காரணமா தான் ஜோதிடத்துல ஒரு சொலவடியே இருக்கு. கேதுவை பொறுத்த வரைக்கும் இந்த சாணக்கிய கேதுனால அதிகாரத்துல உங்களை உட்கார வைக்கும். 18 வருஷத்துக்கு அப்புறமா வரக்கூடிய இந்த சாணக்கிய கேதுவினால மிதுன ராசியுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் உண்டாக போகுது. சுருக்கமா சொல்லணும்னா 2025ஆம் ஆண்டுல மிதுன ராசிக்கு மிதுன லக்னத்துல இருக்கிறவங்களுக்கு கோடீஸ்வர யோகம். உங்க ராசிக்கு குரு பகவான் வருவதனால நன்மைகள் அதிகம். குருவினுடைய பலன் வலுவா இருக்கிறதுனால திருமண தடைகள் நீங்கும், தொழில இருந்த தடைகள் நீங்கும், தொழில் முன்னேற்றம் அடையும், வேலை நல்ல வேலை அமையும், வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இருக்கு. நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நன்மைகளா நடக்கும். முக்கியமா பாக்கியஸ்தானத்துல ராகு வருவதனால திடீர் அதிர்ஷ்டங்களும் எதிர்பாராத பாக்கியங்களும் கிடைக்கும். ஏதாவது ஒரு கெட்டது நடந்துச்சுன்னா நம்ம என்ன சொல்றோம்? நான் முன்ன ஜென்மத்துல என்ன பாவம் பண்ண தெரியல, இந்த ஜென்மத்துல அனுபவிக்கிறேன்னு சொல்லுவீங்க இல்லையா? அப்ப கெட்டது செய்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பலன் அனுபவிக்கிறேன்னு கஷ்டப்பட்டீங்க இல்லையா? நீங்க முன்னாடி நல்லதை செஞ்சிருப்பீங்க இல்லையா? அதற்கான பலன் இப்போ நீங்க அனுபவிக்க போறீங்க. அந்த அளவுக்கு அதிர்ஷ்டம்னு சொல்லலாம், யோகம்னு சொல்லலாம், நினைச்சதெல்லாம் நடக்கும்னு சொல்லலாம். 2025 மிதுன ராசிக்கு மட்டும் தான் சொல்லலாம். கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குல்ல? இன்னும் விரிவான விளக்கத்தை பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி மிதுன ராசி அன்பர்களுக்கு 2025ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாம செல்வ செழிப்போட குடும்பத்தோட சந்தோஷமா நிம்மதியா வாழ வாழ்த்துக்கள்ங்க. கடவுளுடைய அனுகிரகம் முழுமையா இருக்கு. கடவுளுடைய நம்பிக்கையோட வாழக்கூடிய உங்களுக்கு இனி நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்கட்டும். மிதுன ராசியை பொறுத்த 2025ல குறிப்பிட்டத்தக்க வகையில பாக்குறப்போ உங்களுடைய வேலை, சொந்த தொழில்ல சிறப்பான வெற்றியை நீங்க அடைய முடியும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க பதவி உயர்வை எதிர்பார்க்கலாம். நிதி ரீதியா 2025 உங்களுக்கான ஆண்டா பிறந்திருக்கு. பொது பலன்களை தொடர்ந்து விரிவான நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மிருகசீரிடம் நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் அப்படிங்கிறது உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாற்றி கொடுக்கக்கூடிய ஆண்டா பிறந்திருக்கு.
செவ்வாயினுடைய நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருக்கீங்க. 1ஆம் பாதம் 2ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு சந்திரன் ராசிநாதனாகும். 3ஆம் பாதம் 4ஆம் பாதங்கள்ல பிறந்தவங்களுக்கு புதன் ராசிநாதனும் வராரு. உங்களை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிடம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம்ல பிறந்தவங்களுக்கு தொழில் உத்தியோகத்துல முன்னேற்றம் உண்டு. உங்களுடைய செயல்பாட்டுல வேகம் இருக்கும், விவேகமும் இருக்கும். வெளிநாட்டு தொடர்புகளால லாபம் உண்டு. அதுவே 3ஆம் பாதம் 4ஆம் பாதங்கள்ல பிறந்தவங்களுக்கு அனைத்து வகைகளிலும் யோகமான நிலை உருவாகுது. செல்வாக்கு அதிகரிக்கும், உத்தியோகத்துல பதவி உயர்வு கிடைக்கும், ஊதிய உயர்வு கிடைக்கும், வழக்குகள்ல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். தொட்டதெல்லாம் வெற்றி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த வருஷம் உங்களுக்கு சாதகமா இருக்கு. சோ இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களை பொறுத்த வரைக்கும் தொழில்காரகன்னு சொல்லக்கூடிய சனி பகவானுடைய சஞ்சாரத்தினால அதிர்ஷ்டமான பலன்களை அள்ளி எடுக்க போறீங்க. உங்களுடைய முயற்சிகள்ல இருந்த தடைகளை விலக்கி வைக்கிறாரு. நினைச்ச செயல்களை நினைச்சபடியே நடத்தி கொடுக்கிறாரு. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே லாபமா மாறும். யோகத்தை உண்டாக்குறாரு. வியாபாரத்துல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. அடுத்த ராகு கேதுனுடைய சஞ்சாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான ஆதாயம் அதிகரிக்கும். ராகுவினால வெளிநாட்டு முயற்சி வெற்றியை கொடுக்கும். திரைத்துறையில இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். நினைச்சதை சாதிக்கூடிய நிலை இருக்கு. பணம் அப்படிங்கிறது பல வகைகள்ல உங்களுக்கு வந்து சேரும். உழைப்பு அதிகரிக்கும், அதற்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். தொழில் நிலையில முன்னேற்றம் உண்டாகும். துணிச்சலாக செயல்பட்டு இழந்த சொத்து செல்வாக்க மீண்டும் அடையக்கூடிய நிலை உருவாகுது. நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். நீங்க எதிர்பார்த்த ஆதாயம் தோன்றும். அடுத்த குருவினுடைய சஞ்சாரம். செலவுகள் அதிகரித்தாலும் குரு பகவானுடைய செல்வாக்கை உயர்த்தி பிடிக்கிறாரு. உங்களுடைய எதிர்ப்புகளை எல்லாமே இல்லாமல் போக்குறாரு. உங்களுடைய எதிர்பார்ப்புகளை எல்லாமே நிறைவேற்றி கொடுக்கிறாரு. குரு பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரத்துல லாபத்தை அதிகரிச்சு கொடுக்கிறாரு. குடும்பத்துல நிம்மதியை உண்டாக்குறாரு. சுபகாரியங்களை நடத்தி வைக்கிறாரு. குறிப்பா குருவினுடைய பார்வையினால அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வியாபாரம், தொழில், உத்தியோகம், குடும்பம் எல்லா விதங்கள்லயும் முன்னேற்றம் உண்டு. அடுத்த சூரிய பகவானோட சஞ்சாரம். இவரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில பிரகாசமான நிலையை உண்டாக்குறாரு. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு அதிகரிக்கும். பணியாட்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு இந்த காலகட்டம் உயர்வை ஏற்படுத்தும். அரசு வழி முயற்சிகள் எல்லாமே ஆதாயத்தை ஏற்படுத்தும். அரசு காரியங்கள் நடக்கணும், அரசாங்க உத்தியோகம் கிடைக்கணும் அப்படின்னாக்கா அனுதினமும் சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணணும். இது செஞ்சாவே போதும், அரசு அதிகாரம் உங்க கையில. பொது பலனா பார்த்தோம்னா உங்களுக்கு யோகமான ஆண்டா பிறந்திருக்கு. தொட்டதெல்லாம் பொன்னாகும். வியாபாரம் விருத்தியாகும், செல்வாக்கு அதிகரிக்கும், தொழில லாபம் உண்டு, பொருளாதார நிலையில முன்னேற்றம் உண்டு. புதிய முயற்சிகளை நீ மேற்கொண்டாலும் சரி அதுவும் வெற்றி அடையும்.
அரசியல்வாதிகளுக்கு பொறுப்புகள் வந்து சேரும். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு செல்வாக்கு பெறக்கூடிய ஆண்டா பிறந்திருக்கு. தொழில் ரீதியை பார்த்தோம்னாக்க இயந்திர தொழிற்சாலை, ஸ்பேர் பார்ட்ஸ் வச்சிருக்கவங்க, டீச்சரா இருக்கிறவங்க, கலைஞர்களுக்கு, அறுவை சிகிச்சை மருத்துவர்களுக்கு, ரியல் எஸ்டேட், பில்டர்ஸ், ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் பார்க்கறவங்களுக்கு, எந்த தொழில் செய்தாலும் சரி தொழில் ரீதியா இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு முன்னேற்றமும் வளர்ச்சியும் உண்டாகும். பணியாட்களை பொறுத்த வரைக்கும் உழைப்பு அதிகரிக்கும். இருந்தாலும் அதற்கேற்ற பலனை அடைய போறீங்க. எதிர்பார்த்த ஊதிய உயர்வு கிடைக்கும். அரசு ஊழியர்களுக்கு உங்களுடைய பணிகள்ல இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். மேல் அதிகாரிங்க உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. அவங்களால உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் நீங்க போகுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இருக்கிறவங்கள அனுசரிச்சு நடந்துக்கோங்க. அவங்களோட விருப்பங்களை நிறைவேற்றி சந்தோஷப்படுவீங்க. திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் அமையும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பொன் பொருள் சேரும். வேலைக்காக முயற்சி செய்றீங்களா? உங்களுக்கு திறமைக்கேற்ற நல்ல வேலை அமையும். வேலை பார்க்குறவங்க ஆல்ரெடி உங்களுக்கு வேலை இடத்துல இருந்த வேலை பளு அதிகரித்தாலும் அதற்கேற்ற ஊதியம் கூடும். குறிப்பா பெண்களுக்கு பண பிரச்சனை சுத்தமா கிடையாது. அடுத்த கல்வி, பொது தேர்வுகள்ல பங்கேற்கக்கூடியவங்க ஆசிரியர்களுடைய ஆலோசனை கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி செயல்பட்டீங்க அப்படின்னாக்கா வெற்றி உங்க பக்கம். அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். விளையாட்டுத்தனமான செயல்பாடுகளை ஒதுக்கி வச்சுட்டு முழுமையா படிப்புல கவனம் செலுத்தினா நீங்க எதிர்பார்த்த மதிப்பெண்களை பெற முடியும். அடுத்ததான் ஆரோக்கியம். உடல் நிலையில இருந்து வந்த சங்கடங்கள் விலகும். விபத்தால நீண்ட நாட்கள் நோய்வாய்ப்பட்டிருந்தவங்க கூட உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் தோணும். பரம்பரை நோய், தொற்று நோய் இதெல்லாம் பாதிப்புகள் இருந்தாலும் சரி, இந்த பாதிப்புகள் சுத்தமா நீங்கி போகும். நல்ல உடல் ஆரோக்கியத்தோட இருக்க போறீங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்துல இந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். சுபகாரியங்கள் நடைபெறும். பிள்ளைகளால மகிழ்ச்சி அதிகரிக்கும். உறவுக்காரங்களால ஒற்றுமை உண்டாகும். புதுசா சொத்து சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. நினைச்சதை நினைச்ச மாதிரி செய்து முடிக்கக்கூடிய யோகமான காலகட்டம். சிலருக்கு புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது ராகு கேதுவிற்கு பூஜைகள் செய்து காலதீஸ்வரரை வணங்க நன்மைகள் உண்டாகும். அடுத்த திருவாதிரை நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் நல்ல நேரம் வந்துருச்சுங்க. ராஜா கைய வச்சா அது ராங்கா போனதில்ல. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த வருஷம் இப்படிதான் இருக்கும். ஏன்னா மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் சிறிதளவு கடுகு அளவு கூட தப்பு நினைச்சதில்லை. உங்களுக்கு இனி ராஜா வாழ்க்கை தான். மிதுன ராசியுடைய ஆட்டம் ஆரம்பம். புதன் ராகுவின் அம்சத்துல பிறந்த உங்களுக்கு இந்த 2025ங்கிறது தொழில முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். பணவரல இந்த தடைகள் விலக போகுது. நெருக்கடிகள் நீங்க போகுது. அரசியல் இருக்கவங்களுக்கு மதிப்பு மரியாதை உயர போகுது. கோயில்களுக்கு நிதி உதவி செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பொருளாதார நிலை உயரப்போகுது. குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் விலக போகுது. வெளிநாட்டு செல்லக்கூடிய உங்க முயற்சிகளுக்கு, எதிர்பார்ப்புகளுக்கு எல்லா விதங்கள்லயும் நல்ல பலன் உண்டு. சிலர் வந்து புதுசா வீடு கட்டி குடியேறுவீங்க. களவு போன பொருள் கூட உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்த வருமானம் உண்டாகும்.
குறிப்பா சனியுடைய சஞ்சாரம். சனியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பாதிப்புகள் எல்லாத்தையுமே நீக்கி கொடுக்கிறார். உடல் நிலையில முன்னேற்றத்தை ஏற்படுத்துறாரு. தொழிலில் இருந்த தடைகளை விலக்கி கொடுக்கிறாரு. முயற்சிகள் வெற்றியாக மாறும். வருமானத்துல ஏற்படுத்த தடைகள் விலக போகுது. பண வரவு அதிகரிக்கும். பகையவர்களின் தொல்லை விலகும். ராகு கேதுவுடைய சஞ்சாரத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் மீதான அக்கறை அதிகரிக்கும். வெளிநாட்டு முயற்சி வெற்றியா மாறும். தன்னம்பிக்கை ஏற்படும். வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும். கேட்ட இடத்துல இருந்து உதவிகள் தேடி வரும். புதுசா தொழில் முயற்சிகள் வெற்றியாக மாறும். வேலை இல்லாதவங்களுக்கு உங்களுக்கு தகுந்த வேலை அமையும். அடுத்த குருவினுடைய சஞ்சாரம். குருவினால வாழ்வு வளமடைய போகுது. திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். குலதெய்வ அருள் ஆசியினால வருமானம் பல வகைகள்ல அதிகரிக்க போகுது. குறிப்பா குருவினுடைய சஞ்சாரத்தினால உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் நீங்க போகுது. மனசுல இருந்த பயம் போகும். உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே எளிமையாக நிறைவேறும். வழக்குகள் வெற்றியாக மாறும். அடுத்து சூரிய பகவானோட சஞ்சாரம். அரசு வழிகளில் நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் நிறைவேறும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். தொழில் தொடங்கக்கூடிய உங்க முயற்சிகள் வெற்றியாக மாறும். லாபத்தை அதிகரிக்கிறார். எதிரிகளுடைய தொல்லை இனி இல்லாமல் போகும். வழக்குகள்ல சாதகமான நிலையை ஏற்படுத்துறார். ஆரோக்கியம் அதிகரிக்கும். அலுவலகத்துல இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலையோட சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால முயற்சிகள் வெற்றியா மாறும். திட்டமிட்ட செயல்கள் திட்டமிட்டபடியே நடக்கும். வழக்குகள் சாதகமாகும். எதிர்பார்த்த வருமானம் உண்டாகும். சொத்து சேர்க்கை ஏற்பட போது. புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. தொழிலை பொறுத்த வரைக்கும் தொழில முன்னேற்றம் உண்டு. திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சிலர் வந்து தொழிலை விரிவுபடுத்துவீங்க. புதுசு தொழில் தொடங்குவீங்க. விவசாயத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். வாகனம், இயந்திரம், பதிப்பகம், கல்வி நிறுவனம், கமிஷன் ஏஜென்சி, பங்கு வர்த்தகம், தொலைக்காட்சி, சினிமா, ஏற்றுமதி, இறக்குமதி வியாபாரம், இந்த மாதிரியான அனைத்து தொழில் ரீதியாகவும் உங்களுக்கு லாபம் உண்டு. பணியாட்களை பொறுத்த வரைக்கும் நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல இருந்த சங்கடங்கள் விலகும். உழைப்பிற்கு மதிப்பும் மரியாதையும் உண்டாகும். ஊதிய உயர்வு கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். அரசு பணிகள்ல இருக்கிறவங்க மேல அதிகாரிங்கிட்ட பாராட்டுகளை பெறுவீங்க. விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வுகள் உண்டாகும். பெண்களை பொறுத்தவரைக்கும் முயற்சிகள்ல வெற்றி அடைவீங்க. உடல் நிலையில இருந்து வந்த சங்கடங்கள் நீங்க போகுது. கணவருடன் இருந்து வந்த சச்சரவுகள், சண்டைகள் விலக போகுது. குழந்தை பாக்கியத்துக்காக இயங்கக்கூடியவங்களுக்கு உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். அரசு பணிக்கு முயற்சி செய்யறவங்களுக்கு வெற்றி உண்டாகும். சுய தொழில நீங்க எதிர்பார்த்த லாபம் ஏற்பட போகுது. விரும்பிய பொருட்கள் எல்லாம் வாங்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். கல்வியை பொறுத்தவரைக்கும் படிப்புல கவனம் செலுத்த வேணும். இல்லைனாக்கா நீங்க எதிர்பார்த்த மதிப்பெண்களை பெறுவதற்கு தாமதம் உண்டாகும். ஆசிரியருடைய ஆலோசனைகள் ஏற்பது ரொம்ப அவசியம். அடுத்த உடல்நிலையை பொறுத்தவரைக்கும் நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த பாதிப்புகள் விலக போகுது. ஆரோக்கியம் அதிகரிக்கும். இனம் புரியாத நோய்களால அவதிப்பட்ட உங்களுடைய நிலை மாறப்போகுது. சுறுசுறுப்பாக செயலாற்ற போறீங்க. அடுத்த குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் குடும்பத்துல இருந்த சங்கடமான நிலை மாற தொடங்கும். வருமானத்துல குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, தொழில் தொடங்குவீங்க. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறும். நவீன பொருட்களை வாங்கி சந்தோஷப்படுவீங்க. பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனைகள் விலக போகுது. வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வேலை வாய்ப்பிற்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் திருவெண்காடு புதன் பகவானை தரிசிக்க நன்மைகள் அதிகரிக்கும், சங்கடங்கள் விலகும். அடுத்த புனர்பூசம் நட்சத்திரம்.
நெருக்கடிகள் விலகக்கூடிய அற்புதமான காலகட்டம். குருவுடைய நட்சத்திரத்துல பிறந்த நீங்க சங்கடங்கள் இல்லாத காலகட்டத்துல வாழ போறீங்க. விரும்பியது கைக்கு வந்து சேரும். தகுதிக்கேற்ற பொறுப்புகளும் பதவிகளும் தேடி வரும். மத்தவங்களால முடியாதுன்னு சொன்னதை கூட நீங்க முடித்து காட்டக்கூடிய வல்லமை உண்டாகும். தெய்வீக சிந்தனைகள் மேலோங்கும். ஆன்மீக பயணம் மேற்கொள்வீங்க. முயற்சிக்கு ஏற்ப பலன் உண்டு. புதிய முயற்சிகளை மேற்கொள்றீங்க அப்படின்னாக்கா அது வெற்றியாக மாறும். எதிர்பாராத வருமானம் கிடைக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். வேலைக்காக, உயர்கல்விக்காக வெளிநாடு செல்லணும்னு முயற்சி செய்றீங்களா, அதெல்லாம் வெற்றியாக மாறும். தொழில லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்துல எதிரிகளால உங்களுக்கு ஏற்பட்ட சங்கடங்கள் விலக போகுது. அடுத்து சனி பகவானுடைய சஞ்சாரம் வெற்றியை மட்டுமே கொடுக்குறாரு. அதிர்ஷ்ட பலன்களை வழங்குறாரு. தொட்டதெல்லாம் வெற்றி, முயற்சி எல்லாம் லாபம். புதுசா தொழில் தொடங்க வைக்கிறாரு. முன்னேற்றத்தை உண்டாக்குறாரு. வருமானத்தை அதிகரிச்சு கொடுக்குறாரு. செல்வாக்கை அதிகரிக்கிறாரு. நெருக்கடிகளிலிருந்து உங்களை பாதுகாத்து நிற்கிறாரு. வாழ்க்கையில உங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் எல்லாத்தையுமே செஞ்சு கொடுக்குறாரு. அடுத்து ராகு கேதுடைய சஞ்சாரம் தொழிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி லாபமாகும். வெளிநாட்டு முயற்சி ஆதாயமாகும். தொழில் தொடங்குவதற்காக நீ எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். குடும்பத்துல முன்னேற்றம் உண்டாகும். முயற்சி வெற்றியா மாறும். வருமானம் அதிகரிக்கும். ஆரோக்கியம் சீராகி சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். அதாவது நீண்ட நாள் ஆசைகள்லாம் கட்டாயம் இப்ப நிறைவேறும். நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல இருந்த பிரச்சனைகள் விலகும். துணிச்சலா செயல்படக்கூடிய நிலை இருக்கு. உங்களுடைய உடன்பிறப்புகள், உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்கள் இரண்டு பேருமே உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. இதுல நன்மைகள் அதிகரிக்கும். அடுத்து குருவினோட சஞ்சாரம். குரு பகவானால வருமானத்துல உயர்வு உண்டு. வீட்டுல சுப நிகழ்ச்சிகளை நடத்த முடியும். தொழில் வியாபாரத்துல முன்னேற்றத்தை உண்டாக்குறாரு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகள் எல்லாமே சுப செலவுகளாக மாறுது. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தொழில இருந்த மந்த நிலையை மாத்தி கொடுக்குறாரு. வருமானத்துல இருந்த தடையை விலக்கி கொடுக்குறாரு. உங்களுக்கு இருந்த சின்ன சின்ன பிரச்சனை கூட இப்ப விலக போகுது. பண வரவை அதிகரிப்பாரு. செல்வாக்கை உயர்த்துறாரு. முயற்சி வெற்றியா மாறுது. தொழில், குடும்பம், உத்தியோகம் எல்லா விதங்களையும் யோகமான பலன்களை அள்ளி கொடுக்கிறாரு. திருமணம் ஆகாத பெண்களுக்கு திருமணம் கைகூடும். திருமணம் ஆனவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதாவது சூரிய பகவான சஞ்சாரம். இவரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செல்வாக்கு உயருங்க. பிரச்சனையில இருந்து உங்களை வந்து வெளியே கொண்டு வர்றாரு. உங்களுக்கான தனித்திறமையை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துறாரு. செல்வாக்கை உயர்த்தி பிடிக்கிறாரு. இழுபறியான வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். அரசியல்வாதிகள் புதிய பதவிகள் தேடி வரும். புதிய பொறுப்புகளை அடைய வைப்பாரு. அரசு ஊழியர்களுக்கு விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம், பணி உயர்வை அள்ளி கொடுக்கிறாரு. அடுத்த பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் நெருக்கடிகள் யாவும் நீங்கி முயற்சிகள் வெற்றியாக மாறும். கடன்களால உங்களுக்கு ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் விலக போகுது. வேலையில இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகுது. வழக்குகள் சாதகமாகும். வியாபாரம் தொழில லாபம் அதிகரிக்கும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. பொருளாதாரம் உயரப்போகுது. அரசு ஊழியர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே வெற்றியாக மாறும். துணிச்சலாக செயல்பட்டு உங்களுடைய இலக்குகளை அடைய போறீங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் மருத்துவம், கல்வி, ஏற்றுமதி, இறக்குமதி, சின்னத்திர இயந்திர தொழிற்சாலைகள், வியாபார நிறுவனங்கள், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், கம்ப்யூட்டர், குடிநீர், விவசாயம், எந்த துறைகள்ல இருந்தாலும் சரி வளர்ச்சி அடைய போறீங்க. எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். பணியாட்களை பொறுத்த வரைக்கும் உழைத்தாலும் உயர்வில்லை அப்படின்ற வருத்தப்பட்ட நிலை இனி மாறும். உழைப்புக்கு ஏற்ற மதிப்பும் மரியாதையும் உண்டு. சிலருக்கு புதிய பொறுப்புகள் ஏற்படும். வருமானம் அதிகரிக்கும். கலைஞர்களுக்கு, ஆன்மீக பேச்சாளர்களுக்கு, கல்வியாளர்களுக்கு உங்களுடைய நிலை எல்லாமே உயரப்போகுது. பெண்களை பொறுத்தவரைக்கும் சுய தொழில் செய்யறவங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. வேலைக்கு போகக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்துல மதிப்பு மரியாதை அதிகரிக்கும்.
உடல் நிலையில் இருந்து வந்த பாதிப்புகள் விலகும். கணவர் மற்றும் குடும்பத்தினரால் பாராட்டுக்கு ஆளாகுவீங்க. திருமண வயதில் இருக்கவங்களுக்கு தகுதியான வரன் அமையும். வேலை தேடுறவங்களுக்கு தகுதியான வேலை அமையும். குழந்தை பாக்கியத்துக்காக இயங்கிக் கொண்டிருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உடைய ஆசைகள் நிறைவேறும். கல்வியை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை இருந்தாலும் ஆசிரியர்களுடைய ஆலோசனை ஏற்று நடப்பது நன்மையை கொடுக்கும். அதிக மதிப்பெண்களை பெற முடியும். உயர்கல்வி பெறக்கூடிய கனவு நிறைவேறும். உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் கடந்த கால பாதிப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். சுருக்கமா சொன்ன ஆரோக்கிய குறைபாடு சுத்தமா இல்லை. சிலருக்கு மூச்சு திணறல், நரம்பு பிரச்சனை இந்த மாதிரி எல்லாம் கூட அவஸ்தைப்பட்டிருப்பீங்க. அது எல்லாமே இப்ப சரியாக போகுது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இருந்த சங்கடங்கள் நீங்க போகுது. சொத்து சேர்க்கையில ஆர்வம் உண்டாகும். வீட்டுல வந்து சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். பிள்ளைகளுடைய படிப்பு, திருமணம் இந்த மாதிரியான விஷயங்களை கவனம் செல்லும். புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். குடும்பத்துல உங்களுக்கு ஆதரவு அதிகரிக்கும். தம்பதிகளுக்கு பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிந்துகிட்டு செயல்படுவீங்க. உறவுக்காரங்களுடைய வருகை அதிகரிக்கும். வெளிவட்டாரத்துல உங்களுடைய செல்வாக்கு உயரும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுமனை சனிக்கிழமைகள் தோறும் வழிபட்டு வர வாழ்க்கை வளமாக மாறுங்க. ஆக மொத்தத்துல 100க்கு 100% இல்ல 1000% சொல்லலாம். மிதுன ராசிக்கு இந்த 2025 எங்கேயாச்சும் குத்தம் குறை சொல்ல முடியுமாங்க? எல்லாமே சாதகம். எல்லா கிரகங்களோட அமைப்பும் உங்களுக்கு சாதகம். வெற்றி மீது வெற்றி வந்து உங்களை சேரப்போகுது. சந்தோஷமா 2025 ஜம்முன்னு கொண்டாடுங்க. திரும்பவும் சொல்றேன், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இல்ல இல்ல, மிதுனத்திற்கான புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கடவுளுடைய அனுகிரகத்தினால ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. ஜாலியா பாடுங்க. Happy new year, happy new year வந்ததே.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க நம்முடைய சாய் முருகா ஜோதிடம் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் கூடுதல் தகவல்கள் ஏதாவது தேவைப்பட்டுச்சுனாக்கா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படுங்க. நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்க, தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடலாங்க. வாழ்க வளமுடன்.